F T P நேயர்கள் வணக்கம். புஷ்பா டூ படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு தௌசண்ட் க்ரோர் கலெக்ஷன் எட்டியிருக்கு. ஸோ தௌசண்ட் க்ரோர் கிளப்பில் இணைஞ்ச இன்னொரு படம் புஷ்பா டூ. ஏற்கனவே அஞ்சாறு படங்கள் அந்த கிளப்பில் இணைஞ்சிருக்கு. மூணு நாலு தெலுங்கு படங்கள் இணைஞ்சிருக்கு. கன்னட படம் கேஜிஎஃப் இருக்கு. அப்புறம் ஹிந்தி படங்கள் எல்லாம் அந்த தௌசண்ட் க்ரோர் கிளப்பில் இருக்குது. தமிழ் சினிமாலேருந்து இன்னும் ஒரு படமும் தௌசண்ட் க்ரோர் கிளப் கலெக்ஷன் எடுக்கலை. இது சம்மந்தமாக ராஜா வந்து இந்த வீக்கில் ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தார், தமிழ் சினிமா தவற விட்ட தருணங்கள்னு. லிங்க் வேண்டியது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. பட் இந்த வீடியோ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, எதனால் தமிழ் சினிமா வந்து தௌசண்ட் க்ரோர் கலெக்ஷன் எடுக்க முடியல அப்படின்னு அனலைஸ் பண்ண போகிறேன். அதுக்கான மூன்று முக்கிய காரணங்களை நான் அந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, முதல்ல தௌசண்ட் க்ரோர் கலெக்ஷனை எடுக்கணுன்ற ஆர்வம் தமிழ் சினிமா தயாரிப்பாளர்களுக்கும் டைரக்டர்ஸ்க்கும் இருக்கான்றது ஒரு பெரிய கொஷின். ஏன்னா இன்னைக்கு தௌசண்ட் க்ரோர் கலெக்ஷன் ஒரு படம் எடுக்கு, புஷ்பா எடுக்குது, பாகுபலி எடுக்குது, ஆர்ஆர் எடுக்குன்னா இந்த படத்தோட பட்ஜெட்டே எடுத்து பா பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அதுவே நானூறு கோடி ஐநூறு கோடி இருக்கும். So they invest heavily. அந்த இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ண படத்தில் படத்தில் ஒரு டபுள் the amount இன்னைக்கு கலெக்ஷன் ஆகுது. ஸோ இவ்வளோ நானூறு கோடி ஐநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு தமிழ் சினிமா ப்ரொடியூசர்ஸ் இப்போ ரெடியாக இருக்காங்களான்னா கேள்விக்குறி தான். அதுவும் இன்னைக்கு இருக்க அந்த ஓடிடி உலகத்தில் இருபத்தெட்டு நாள் கழிச்சு ஓடிடி வருன்ற போது அது இருபத்தெட்டு நாளை மட்டுமே நம்பி அந்த ஓடிடி ரைட்ஸ் மட்டும் நம்ப நம்பி நானூறு கோடி ஐநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு தயாரிப்பாளர்கள் அதுக்கு ரெடியாக இல்லை. அவங்க வந்து நம்ம ஸ்மால் பட்ஜெட்டில் எடுத்துடலாம், ஐம்பது கோடி நூறு கோடி அது அதை எடுத்து நம்ம ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி இது பார்த்துடலாம், இது போதும், நம்ம எதுக்கு நம்ம ஹை ரிஸ்க் எடுக்கணும்னு. ஸோ அந்த ஒரு ரிஸ்க் எடுக்கணுன்ற அந்த இன்டென்ட் இல்லை, ப்ளஸ் இது போதுமான அளவு நமக்கு இது போதும் அப்படின்ற அதுவும் கண்டென்ட் இருக்குது. இப்போ நம்ம நிறைய தமிழ் சினிமா பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் இப்போ இந்த வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ், ஒரு லப்பர் பந்து ஆகட்டும், மகாராஜா ஆகட்டும், மகாராஜா விஜய் சேதுபதி படம் படமாக இருந்தாலும் அது ஒரு பட்ஜெட் பார்த்தா அது குறைவான பட்ஜெட் தான். கொட்டுக்காளி இது போன்ற ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸு, மெய்யழகன் கூட நீங்கள் பெரிய ஒரு ஒரு கார்த்தி நடிச்சிருந்தாலும் அது ஒரு பட்ஜெட்னு பார்த்தா அந்த படத்தில் பெரிய இல்லை. ஸோ இந்த ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸை வந்து எய்ம் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து தெலுங்கு சினிமாவோட ச சக்ஸஸ் தௌசண்ட் க்ரோஸை நோக்கி பார்க்கும்போது நம்ம இன்னொரு விஷயமும் இந்த பார்க்கணும். இந்த ஓடிடியில் மலையாள சினிமா சக்ஸஸும் பெருசாக பெருசாக இருக்குது. நம்ம இந்த வருஷத்தில் வந்து குருவாயூர் அம்பலவாணன் ஆகட்டும், மஞ்சுமல் பாய்ஸ் ஆகட்டும், ஆவேஷம் போன்ற படங்கள்லாம் மலையாள சினிமா வந்து அது நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அதெல்லாம் ஒரு ரொம்ப சின்ன பத்து கோடி குறைவான பட்ஜெட்டில் செய்யப்பட்ட படங்கள். அந்த மாதிரி போய் நம்ம லாபத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒரு மென்டாலிட்டியும் தமிழ் சினிமா ப்ரொடியூசர்ஸ்க்கும் டேரக்டர்ஸ்க்கும் இருக்குது. ரெண்டாவது காரணம் ஏன் Tamil cinema thousand crores collection படங்கள் எடுக்கல அப்படின்னா, இங்கே இருக்கிற ஹீரோஸ்க்கும் அந்த ஒரு எண்ணமும் இல்லை, அதுக்கான ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு ஆர்வமும் இல்லை. இப்போது நீங்கள் வந்து நான் முன்ன போன பையன் சொன்ன மாதிரி ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடி பட்ஜெட்டில் படம் பண்ணோம்னா அந்த அந்த அளவு மார்க்கெட் உள்ள ஹீரோ ஃபஸ்ட்டு ஒரு ஐநூறு கோடி அறுநூறு கோடி மார்க்கெட் உள்ள ஹீரோக்கள் தமிழ்நாட்டில் இருக்கும். அப்படி பார்த்தா ரஜினி சார் இருக்காரு, அஜித் சார் இருக்காரு, விஜய் சார் இருக்காரு. இவங்க வந்து என்னன்னா ப்ரமோஷன்ஸ்க்கு தமிழ்நாட்டை தாண்டி வெளில வர வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்களா? தமிழ்நாட்டை தாண்டி இல்லை, தமிழ்நாட்டு உள்ளேயே இவங்க ப்ரொமோஷன்ஸ் வரதில்லை. இப்போ அஜித் சார் ஆகட்டும், ரஜினி சார், விஜய் சார்லாம் அவங்க எந்த ப்ரெஸ் மீட்டு ப்ரொமோஷன் இவெண்ட்ஸ் எதுவுமே அட்டன் பண்ணுறதில்ல. விஜய் சார் மட்டும் ஒரு அப்பப்போ ஆடியோ லான்ச் வந்து பேசிகிட்டு இருப்பார். அதுவும் இந்த கோட்டுக்கெல்லாம் ஆடியோ லான்ச் நடக்கலை. ஸோ அப்படி இருக்கும்போது அவன் அந்த ப்ரமோஷன்ஸில் பெரிய ஹீ அந்த ஹீரோஸ் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. அவங்களுக்குமே பெருசாக நம்ம பேன் இண்டியா சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் இல்லை. எங்களை எங்களுக்கு நாங்கள் எங்கள் சம்பளம் இரநூறு கோடி, நூ நூற்றம்பது கோடி, இரநூறு கோடின்னா எங்கள் படம் ஒரு நானூறு கோடி ஐநூறு கோடி பண்ணால் போதும். நாங்கள் வந்து இந்தியா முழுக்க அலை அலைஞ்சு திரிஞ்சு நான் வந்து பண்ணிட்டு வரலன்னு நான் வந்து என்னோட இமேஜை நான் இறக்க விரும்பல. ஏன்னா இங்கே வந்து தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்த ஹீரோ வர்ஷிப் ரொம்பவே இருக்கிறதால இங்கே வந்து அங்கே வெளி மாநிலங்கள் போய் ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறதுல நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்கறதுல அந்த இமேஜ் கொஞ்சம் குறைஞ்சிரும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. ஏன்னா அங்கே அங்கே இருக்கிற ஹீரோஸ்க்கு வந்து பொலிட்டிக்கல் ஆம்பிஷன்ஸ் இருக்கும், அதுலேயும் பாதிக்க வரும். ஸோ ஏன் நான் வெளி மாநிலங்கள் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்து இங்கே ஹீரோஸ் நிறைய இருக்குது. இதில் சில பேர் வந்து எக்ஸப்ஷன் தான் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பொன்னியின் செல்வன் படம் எடுத்துக்கோங்க. பொன்னியின் செல்வன் படத்துக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் வந்து ரொம்ப அக்ரெசிவாக பண்ணாங்க. அதில் வந்து நீங்கள் இங்கே ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் போயிட்டு அந்த காஸ்ட் வந்து பண்ணாங்க, ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஒரு பெரிய சிட்டிஸில் நிறைய ப்ரொமோஷன் பண்ணாங்க. ப்ரொமோஷன்ஸ்க்கே நிறைய இல்லை அந்த ஒரு டைம் நல்லா இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா அந்த படத்தோட பட்ஜெட் பெருசு, அவங்க அது தௌசண்ட் க்ரோர் வரணும் அப்படின்ற ஒரு ஒரு டார்கெட் பண்ணி போனாங்க. பட் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. பட் அவங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தது. ஸோ ஆனால் நீங்கள் ஆனால் பொன்னியின் செல்வனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நடிச்ச ஸ்டார் காஸ்ட் வந்து ஒரு மணிரத்னம் சார் படமாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு ஒரு மீடியம் சைஸ் மார்க்கெட் இருக்க ஸ்டார் ஸ்டார் காஸ்ட் தான். So medium size market plus அந்த ப்ரொமோஷனுக்கான ப்ரொமோஷன்ஸு இதெல்லாம் சேர்த்து ஒரு டீசெண்டான ஒரு கலெக்ஷன் லா லாபத்தை இந்த ப படம் பார்த்து அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. அமரன் எடுத்துக்கோங்க, சிவகார்த்திகேயன் அமரன் படத்தை வந்து நீங்கள் ஹை ஹைதராபாத்தில் ப்ரொமோட் பண்ணார், மும்பையில் ப்ரொமோட் பண்ணாங்க, கே கேரளாவில் பண்ணாங்க. சிவகார்த்திகேயன் ஒரு ப்ராப்பர் பேன் இண்டியன் படத்துக்கு எப்படி ப்ரொமோஷன் பண்ணணுமோ அப்படின்ற அந்த எஃபர்ட் எடுத்தார். அது எஃபர்ட்டின் விளைவாக அது ஒரு pan South Indian success Aman Amaran அடைஞ்சது. அதாவது வழக்கமான சிவகார்த்திகேயன் படங்கள் கிடைச்ச வசூலை விட ஒரு கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமான வசூலை வந்து அந்த அமரன் கிடைச்சது காரணம் அவர் போட்ட எஃபர்ட். ஆனால் நீங்கள் அஜித் சார், விஜய் சார்ல எடுத்துட்டீங்கன்னா இவங்களை பொறுத்தவரை தமிழ் சினிமா மார்க்கெட்டும் அது தமிழ்நாட்டில் வர ரெவன்யூவும் கேரளா ரெவன்யூ மற்ற மற்றபடி ஓவர்சீஸில் வர ரெவன்யூ போதும், இதை தாண்டி நம்ம பெருசாக ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அங்கே இருந்தது. அது வந்து ஒரு பெரிய ஒரு காரணம். நம்ம வந்து தௌசண்ட் க்ரோர்ன்ற அந்த ஒரு பீச் ஒரு வால் நம்ம பீச் பண்ண முடியாது. இதே நீங்கள் ஹிந்தியில் எடுத்துட்டீங்கன்னா அங்கே இருக்க டாப் ஸ்டார் ஷாருக் கான், அவர் ஜவான் படத்துக்கு இங்கே சென்னையிலே ஈவெண்ட் நடந்தது. ஜவான் எடுத்து டைரக்டர் தமிழ்நாடு டைரக்டர் தான். அவருக்கு இன்னொரு படம் பண்ண பட்டான் படத்துக்கும் இங்கே ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்தாங்க. இப்போ தெலுங்கு ப படங்கள் எல்லா மேஜர் ஆக்டர்ஸ் வந்து இங்கே ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க இமேஜ் பார்க்கறது இல்லை. பட் தமிழ் சினிமா நடிகர்கள் வந்து இந்த இமேஜ் பார்க்க பார்க்கறது அது ஒரு பெரிய ட்ராபேக். மூணாவது என்னென்னா content wise still Tamil cinema நல்லா ஸ்ட்ராங்கான கண்டென்ட் தான் இருக்குது. பட் அது வந்து ரொம்ப டீப் ரூட்டடாக இருக்குது. இது வந்து ஒரு ம மற்ற லாங்குவேஜில் போய் இது எந்த அளவுக்கு அக்செப்டட் ஆகும் அப்படின்ற அது பெரிய கொஷின் இருக்குது. லக்கி பாஸ்கர் மாதிரி ஒரு படம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு அர்பன் ஸ்டோரி. எல்லா தரப்பு மக்களும் எல்லா எல்லா மாநிலங்களில் இருக்க மக்களும் ஈஸியாக அந்த கதையோட கனெக்ட், ஒரு மும்பையில் நடக்கிற கதை. அது ஓரளவு பேன் சவுத் இந்தியன் சக்ஸஸ்ன்ற அளவுக்கு இங்கே நல்ல ஓடிடியில் நல்லா இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு லக்கி பாஸ்கர். ஸோ அது ஒரு நல்ல வரவேற்பட்டிருக்கு. பட் ஆனால் இப்போ நீங்கள் ஒரு லப்பர் பந்து போன்ற படங்கள் வந்து ஒரு கிராமப்புறங்கள் நடக்கிறது. இந்த இந்த மாதிரி இந்த கதைக்கு வந்து பிற மாநிலங்கள் எப்படி சக்ஸஸ் இருக்குது? லப்பர் பந்து ஒரு கிரிக்கெட்டை பேஸ் பண்ணிக்க சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் அதுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் வரவேற்பு இருந்தாலும் நம்ம எடுக்கிற இந்த சோசியோ பொலிட்டிக்கல் த்ரில்லர்ஸ், இப்போ ஒரு ஒரு ஜாதி சம்மந்தப்பட்ட நம்ம எடுக்கும் கதைகளுக்கு தமிழ்நாட்டை தாண்டி எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது, அந்த டீப் ரூட்டட் ஃபிலிம்ஸ்க்கு வந்து வரவேற்பு இருக்குது, இது பெரிய ஒரு கொஸ்டின். இப்போ நீங்கள் வந்து Ponniyin Selvan thousand crore reach பண்ணாமல் போனதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா, அந்த சோ அந்த பொன்னியின் செல்வன் சோழ சோழன் வரலாறுன்றது தமிழ்நாட்டு உள்ள இருக்கவங்களுக்கு தெரியும். அது மற்ற ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு அது பெருசாக தெரியல, அவங்களால அதை கனெக்ட் பண்ணிக்க முடியல. இதே பாகுபலியிலேயோ ஆர்ஆர்ஆர்லேயோ அந்த பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் ஒரு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கண்ட் ஒரு சிம்பிள் ஸ்டோரி லைனாக இருந்துச்சு. ஒரு ஜஸ்ட் ரிவெஞ்ச் ஸ்டோரி லைன் ஆகட்டும், ஒரு சிம்பிள் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் ஸ்டோரி லைன், இதில் இதில் ஈஸியாக கனெக்ட் ஆகிட்டாங்க. பட் நம்ம தமிழ் சினிமாவோட கண்டென்ட் வந்து கொஞ்சம் டீப் ரூட்டடாக இருந்து இருக்கிறது வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை. இதை தாண்டி ஒரு பெரிய சிக்கல் தமிழ் சினிமா ரீசெண்ட் டைம்ஸ் என்னன்னா, இப்போ நீங்கள் மற்ற லாங்குவேஜில் ஹீரோஸ் நல்ல மார்க்கெட் இருக்க ஹீரோஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்போ தமிழ் சினிமா எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி க்ரோர் பிஸ்னஸ் இருக்க விட அதிகமாக ஹீரோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாற்பது வயசு உள்ள இன்னைக்கு சிவகார்த்திகேயன் மட்டும்தான் இருக்காரு. ஆனால் இப்போ நீங்கள் தெலுங்கு எடுத்துட்டீங்கன்னா அல்லு அர்ஜுன் வந்து அவர் நாற்பது வயசு தான் அவருக்கு, ராம் சரண் இருக்காரு, ஜூனியர் என்டிஆர் இருக்காரு, நானி இருக்காரு அப்படின்னு நிறைய ஹீரோஸ் இருக்காங்க. ஹிந்தியில் கொஞ்சம் ஹீரோஸ் இருக்காங்க. ஹிந்தி சினிமாவோட மார்க்கெட்டும் ஜெனரலி இப்போ பெருசு தான். இப்போ மலையாள மலையாளம் கொஞ்சம் யங் துல்கர் சல்மான் போன்ற ஆட்கள் வந்து தமிழில் தெலுங்குல ப படம் பண்ணுற படத்தை அவர் அங்கேயே டப் பண்ணி இது proper Tamil film, proper Telugu ஃபிலிம்னு அந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் இன்னும் நமக்கு வந்து இப்போ சிவகார்த்திகேயனை தவிர மற்ற ஹீரோஸ் எதுவுமே யங்கர் ஜென்ரேஷன் ஹீரோஸ் பெருசாக எமர்ஜ் ஆகலை. இது ஒரு பெரிய காரணம். எண்பதுகளில் தமிழ் சினிமா வந்து நல்ல ஒரு ஏற்பு வளர்ந்ததுன்னா கமல்ஹாசன் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் தமிழ் சினிமாவை தாண்டி அச்சீவ் பண்ணணும், தமிழ்நாட்டை தாண்டி அச்சீவ் பண்ணணுன்ற எண்ணம் அவருக்கு இருந்துச்சு. நிறைய ஹிந்தி படங்கள் நடிச்சாங்க. அவங்க படங்களுக்கு தெலுங்குல கரெக்டாக பண்ணாங்க. Proper dub dubbing artist hire பண்ணாங்க. இப்போ கமல் சாருக்கெல்லாம் எல்லாமே எல்லா தெலுங்கு படத்துக்கும் ஒரு எஸ்பிபி சார் வந்து டப் பண்ணிட்டு இருப்பார். ரஜினி சாருக்கு வந்து அங்கே மோகன் பாபுவுக்கு வந்து டப் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அந்த ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு அஜித் விஜய் கொடுக்கல. அது ஒரு பெரிய டிராபேக். இருந்தாலும் இந்த வருஷமே கண்டென்ட் வைஸ் நான் முன்னே சொன்ன மாதிரி தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல இயர் தான். நல்ல குவாலிட்டியான கண்டென்ட் உள்ள படங்கள். மகாராஜா மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து இந்தியா முழுக்க நல்லா பேசப்பட்டுச்சு. இன்னைக்கு சைனால மகாராஜா பெரிய சக்ஸஸ் இருக்கு. Because அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே. அமரன்ல வந்து சிவகார்த்திகேயன் வந்து நல்ல ஒரு கண்டென்ட் கொடுத்தாரு. லப்பர் பந்து, மெய்யழகன் மாதிரி கண்டென்ட் வைஸ் நம்ம நல்லா போயிட்டு இருக்கோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு ப்ரா ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம வந்து கொஞ்சம் ப்ரமோஷன்ஸ் இந்த கண்டென்ட்டை ப்ராப்பராக நம்ம எடுத்துகிட்டு போய் சேர்த்து ப்ரமோட் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த தௌசண்ட் க்ரோர் மார்க்குன்றது ரீச் பண்ண முடியும். பட் அதுக்கு அதுக்கு ரொம்ப முக்கியம் வந்து கண்டென்ட்டை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போ தெலுங்கு சினிமாவில் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா அவங்க கண்டென்ட்டை கோட்டை விட்டுறாங்க. தௌசண்ட் க்ரோர்ன்ற ஒரு இலக்கு நோக்கி போயிட்டு இருக்காங்க. பட் அது கண்டென்ட் வந்து சும்மா கமர்ஷியல் கண்டென்ட்டாக போயிட்டு இருக்காங்க. அட் சம் பாயிண்ட் அந்த கண்டென்ட்டுக்கு பெரிய ஆடியன்ஸ் இல்லைன்னா அவங்க அந்த அந்த படங்கள் வர்றது. இப்போ நம்ம தமிழ் தமிழ் சினிமா ஆகட்டும் மலையாளம் சினிமா ஆகட்டும் அந்த கண்டென்ட்டுக்கு வரவேற்பு இருக்குது. மார்க்கெட்டு அந்த கண்டென்ட்டுக்கான வைத்து நீங்கள் மார்க்கெட் வளர்த்தீங்கன்னா at some point this market will expand. So இது இதுதான் இப்போ தமிழ் சினிமா நடந்துட்டு இருக்கு. இந்த இந்த டைரக்ஷனாக தமிழ் சினிமா போயிட்டு இருக்கு. விஜய் அஜித் ஜென்ரேஷனில் ஒரு சில விஷயங்கள் நம்ம கோட்டை விட்டோம். அதெல்லாம் இப்போ சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி ஜென்ரேஷன் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் உறுதியாக சொல்ல முடியும், சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இப்படி இந்த ஒரு பேஸில் போயிட்டு இருந்தாருன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல கண்டிப்பாக ஒரு தௌசண்ட் க்ரோர் கலெக்ஷன் ஒரு படத்தை பண்ண முடியும். ஏன்னா அவர் படத்துக்கு படம் நான் பெரிய பெரிய அளவு பண்ணணும்னு அந்த ஒரு ஆம்பிஷனோட எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அந்த டைரக்ஷன் இருக்குது. அதுவும் மற்ற மாநில மாநிலங்கள் ப்ரமோஷன் போகிறாரு. ஸோ அந்த எண் சிவகார்த்திகேயன் பண்ணுறதால அவரை தொடர்ந்து வர ஹீரோஸ்க்கும் அந்த எண்ணம் வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து at some point Tamil cinema achieve அப்போ கண்டிப்பாக தௌசண்ட் க்ரோஸை ரீச் பண்ணுவோம். பட் அதுக்கு அதுக்கான டைம் கொஞ்சம் ஆகும். பட் அந்த மீன் டைமில் நம்ம வந்து அதுக்கான கண்டென்ட்டுக்கான குவாலிட்டி வந்து ஒரு மலையாள சினிமா மாதிரி கண்டென்ட் நம்ம வளர்த்த வளர்த்துக்கிட்டோம்னா கண்டென்ட் ப்ளஸ் பிஸ்னஸ் ரெண்டுமே நம்ம வந்து எண்பதுகளில் எப்படி ரஜினி சார் கமல் சார் சேர்ந்து கலக்கணும், அதே மாதிரி கண்டென்ட் ப்ளஸ் பிஸ்னஸ் ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியாக நம்ம வளர முடியும்.